கிரகப்பிரவேசத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
கிரகப்பிரவேசம் அப்படின்னா கிரகத்துக்கு பிரவேசம் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். என்னடா அது சொன்ன வார்த்தையை பிரித்து சொல்கிறேன்னு நினைக்காதே. பிரவேசம் அப்படின்னா உள்ளே வர்றது, கிரகத்துக்குள்ளே வர்றது, புதுசாக கட்டின கிரகத்துக்குள்ளே வர்றது அப்படின்னு அர்த்தம். தமிழில் சொல்லணும்னா புதுமனை புகுவிழா. ஒருத்த ஒருத்தவா ஒரு ஒரு விதமாக இந்த புதுமனை புகுவிழாவை, இந்த கிரகப்பிரவேசத்தை அவ அவ வசதிக்கு தகுந்தபடி சிறப்பாக செய்வா. இந்த கிரகப்பிரவேசத்தை பொறுத்தளவு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, யாகங்கள் ரொம்ப முக்கியம். கணபதி, லக்ஷ்மி, நவக்கிரகம், வாஸ்து, உங்கள் வீட்டு குலதெய்வம், இந்த அஞ்சு யாகமும் முக்கியமாக செய்யக்கூடியது கிரகப்பிரவேசத்தில் பண்ணியாகணும். முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஐயர்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பூஜை பண்ணுவாங்க. விநாயகர் அனுகிரகத்தோட மஞ்சள் பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அடுத்தபடியாக கோபூஜை பண்ணுவாங்க பசுமாட்டுக்கு. என்ன காரணம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்கோ, யார் யார் வீட்டில் பசுமாடு வளர்க்குறாங்களோ அவங்க வீட்டில் ஏவல் பில்லி சூன்யம் எதுவும் அண்டாது. அந்த அளவுக்கு பிரத்யக்ஷ தெய்வம் பசுமாடு. இப்போ வருங்காலத்தில் உள்ள சிட்டிஸ்லலாம் என்ன பண்ணுறா அப்படின்னா கோபூஜை பண்ணுறா. இருபதாவது மாடியில் வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் பண்ணி அப்படியே திருப்பி அனுப்பிடுறா. தயவு செய்து அந்த பாவத்தை மட்டும் பண்ணாதீர்கள். லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணியாச்சுன்னா நம்ம வீட்டு நிலப்படிக்குள்ளே அந்த அம்பாள் வரணும். இல்லைன்னா சின்னதாக ஒரு பசுமாடு விக்கிரகம் வாங்கி அதுக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பிரவேசம் பண்ணி கலச பூஜை, அதற்கப்புறம் யாகங்கள், யாகங்கள் எல்லாம் சிறப்பாக செஞ்சு அதற்கப்புறம் இந்த லக்ஷ்மி யாகெல்லாம் தாண்டும் பொழுது பால் காய்ச்சிற வைபவம் கிரகப்பிரவேசத்திலே முக்கியம். அதுதான் நம்ம அன்னபூரணி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பால் காய்ச்சிறது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, தமிழருடைய பண்பாடு, முதல்ல வந்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு முதல்ல தண்ணி குடு குடிக்கிறீங்களான்னு கேட்போம். கிரகப்பிரவேசத்தில் மட்டும் பால் காய்ச்சி நம்ம சொந்த பந்தங்கள் நமக்கு அதை கொடுப்பாங்க. அதுதான் இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அப்படி பால் காய்ச்சி உற்றார் உறவினர் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு சாப்பாடு போட்டு இந்த கிரகப்பிரவேசத்தில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ க இப்போ இருக்கக்கூடிய வீடு மாதிரியே இன்னும் மென்மேலும் வீடு கட்டி பகவான் அனுகிரகத்தோட சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடியது தான் கிரகப்பிரவேசம். இதில் இந்த யாகங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலச தண்ணியை எடுத்து தனி வீடாக இருந்தால் வீட்டுக்கு ஈசான்யம் மூலையில் அந்த கலச ஜலத்தை அபிஷேகம் பண்ணணும். இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்னா வீடு ஃபுல்லாக அந்த ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணி விடணும். இது ரொம்ப விசேஷம். இன்னொன்று என்னென்னா, இப்போ இங்கெல்லாம் பண்ணுறது இந்த யாகம் பண்ணும்பொழுது இரும்பில் யாக குண்டம் வைக்கிறது, இல்லை பாண்டில் பண்ணுறது, அப்படியெல்லாம் பண்ணுறா. காலதேச வர்த்தமானத்துக்கு தகுந்தபடி வேறு வழி இல்லாமல் அதை பண்ணலாம். இல்லாத பட்சத்துக்கு சிமெண்ட்லேயோ இல்லை செப்புலேயோ ஹோமகுண்டம் வாங்கி வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா செங்கலை வச்சு பதினேழு செங்கல் இருந்தால் கூட போதும், ஜம்முன்னு ஒரு குண்டத்தையே கட்டிடலாம். அந்தளவுக்கு எது நியதியோ அதை விடாமல் பண்ணணும். அப்படி பண்ணி எல்லாருடைய அனுகிரகத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் இந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் காலாகாலமாக வழக்கத்தில் இருக்குது.